ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக பருப்பு ரசம் வைக்க போகிறேன். 1.5 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன், துவரம் பருப்பு. ஒரு 25 பேர் சாப்பிட்ற மாதிரி. தக்காளி வந்து இதுலேயே பருப்புலேயே போட்டுடலாம். 5 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா 25 பேருங்கனால மஞ்சத்தூள் நல்லா இருந்தால் தான் ரசம் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இதை மூடி வச்சு நல்லா ஒரு 5-6 விசில் விடணும். நல்லா பருப்பு தக்காளி எல்லாம் அப்படியே கொல கொல கொலன்னு வெந்துடணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக பருப்பு ரசம் இதே போல் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாள் 3 நாள் வச்சு கூட சூடு பண்ணி சாப்பிட்லாம். அடுத்தது என்ன பார்க்கலாம். குக்கரில் வச்சாச்சு. ஒரு 5-6 விசில் விடுங்க ஸ்லோவில் வச்சு. அப்போ தான் பருப்பு ஃபுல்லாக வெந்துடணும், கண்ணுக்கு தெரியாத. அப்போ தான் அந்த ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய தக்காளி 5 தக்காளி போட்டிருக்கோம். புளி இவ்வளோ பெரிய புளி வச்சிங்கன்னா ரசத்துக்கு புளி அதிகமாகவும் வலிக்கக்கூடாது. புளிச்சதுன்னா ரசம் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு புளிக்கு டேஸ்ட் இருக்கணும். இந்த அளவுக்கு புளி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷம் முன்னாடியே புளி ஊற வச்சுருங்க, கரைக்க ஈஸியாக இருக்கும். சீரகம் ஒரு 5 ஸ்பூனு, மிளகு ஒரு 4 ஸ்பூனு, பூண்டு ஒரு 4 பூண்டு, பெரிய பெரிய பூண்டு ஒரு 25-30 பல் வச்சுக்கோங்க, 4 பூண்டு. தனியா கட்டாயம் வைங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஜீரண சக்தி எல்லாத்துக்கும் நல்லது. தனியா வந்து ஒரு 4 ஸ்பூனு. இப்போ இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நெய்ஸாக ஓரளவுக்கு அரைச்சிட்டு வந்து எல்லாமே மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இது மூணையும் கொட்டி ஒரு 4-5 ரோல் விட்டுட்டு அப்புறம் கடைசியாக பூண்டு போடுங்க. இது போல் நல்லா நைஸாக சீரகம், மிளகு, தனியா மூணையும் இப்போ இது மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டு கொட்டி அரைச்சிடலாம். பூண்டு தோலோடு தான் போடணும், கழுவிக்கணும். பூண்டு தோலோடு நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி போட்டு இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இது போல் அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா கடுகு பொரிஞ்சு அந்த சீரக மிளகெல்லாம் அந்த எண்ணெயிலே வதக்கணும். அதுக்காக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய்.
செம ஜாலியா இருக்கு அவங்க கூட விளையாடுறது.
கடுகு வந்து ஒரு 4 ஸ்பூன் கடுகு போடுங்க. நான் அளவாக போடுறேன், நீங்கள் 4 ஸ்பூன் போடுங்க. ஏன்னா 25 பேருக்கு சாப்பிட்றதுக்கு அந்த கடுகு நல்லா நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
சட்டி இந்த மாதிரி சட்டி இருந்தால் வைங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை நிறையா போடுங்க. கருவேப்பிலை நிறையா போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இறக்கக்குள்ளே நல்லா அது பபுள்ஸ் வரக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். சட்டியிலலாம் கொஞ்சம் பபுள்ஸ் வரக்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். கொதிச்சுன்னா ரசம் டேஸ்ட்டு போயிடும். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சிட்டு வந்துடலாம். கடுகு நல்லா பொரியுது. கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் அப்படி கிளறி விட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க சீரகம் மிளகு போடுங்க. நல்லா கடுகு பொரிஞ்சிடுச்சு. நான் கருவேப்பிலை போட்டோடனே அது போட்டுட்டிங்கன்னா கருவேப்பிலை வாசனை போயிடும். இப்போ போட்டுக்கலாம். நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போடுங்க. இது தாங்க சீக்ரெட் ரசத்தில். அப்படியே போடக்கூடாது. இதை வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணும். தீயை விட்றாதீங்க. ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த எண்ணெயில் நல்ல வாசனை வரும். அப்போது நான் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே பருப்பில் மஞ்சத்தூள் போட்டேன். ஏன்னா நம்ம ரசம் வந்து பபுள்ஸ் வரக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடுவோம். அதனால் ரசம் புளி தண்ணியில் மட்டும் போடாதீங்க. நீங்கள் பருப்பு தண்ணி இல்லைன்னா இந்த மாதிரி இந்த சீரக மிளகு வறுக்கிறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலே போட்டிங்கன்னா அந்த வாசம் வராது. இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும் மஞ்சத்தூள். பாருங்க, இந்த குண்டா நிறைய புளி கரைச்சி வச்சுருக்கேன். இன்னும் பருப்பு தண்ணி இருக்குது. இந்த சட்டி நிறைய வச்சா சரியாக இருக்கும். 20 பேர் 25 பேர் சாப்பிட்லாம். போதும். இந்த சொம்பில் ஒரு 10 சொம்பு தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் அந்த புளி கரைச்சி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 10 சொம்பு தண்ணி. பருப்பு தண்ணியில் ஒரு 3 சொம்பு வரும். அது குக்கரெல்லாம் கழுவி ஊற்றுனா அவ்வளோதான். ஊற்றி கருவேப்பிலையிலேருந்து இதை எடுத்து கீழவே போடாதுங்க. சாம்பார்லேருந்து காரக்குழம்பு இது அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டு, நல்ல வாசனையாக இருக்கும். உப்பு ஒரு 5 ஸ்பூன் உப்பு போடுங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போது பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொல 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 கொலன்னு வெந்துடணும். இது அப்படியே கரண்டியில் நல்லா இந்த தக்காளியெல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்படியே பருப்பே தெரியாத அப்படி வேக வச்சுக்கணும். இந்த தக்காளி அதுக்கு தான் இதில் போடுறது. நல்லா குழம்ப வெந்துருச்சு. இதை வந்து பருப்பு ஆறி இருந்தால் கையை வச்சு கூட கடைஞ்சி ஊற்றுங்க. பருப்பு கொதிக்குது. இப்படி வச்சு நசுக்குனிங்கன்னா கரண்டியில் நசுக்குனாவே தக்காளி வந்து தக்காளி ஒன்றும் பாதியமாக அந்த தோல் வாயில் மாட்டும் ரசம் அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லா வெந்து வச்சு பாருங்க. இந்த மாதிரி பருப்பு வேக வச்சுக்கணும். அப்போ தான் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நசுக்கி விட்டு ரசத்தில் ஊற்றிடுவோம். எல்லாம் ஊற்றியாச்சு. பருப்பை நல்லா அந்த தக்காளி மசி வச்சுக்கணும். ஊற்றியாச்சு. இப்போ இந்த குக்கரை கழுவி ஊற்றினோம்னா சட்டி நிறையா வந்துடும். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம், உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு, புளியெல்லாம். கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த குக்கரை கழுவி ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா புளி டேஸ்ட்டெல்லாம் போயிடும். இந்த குக்கரை கழுவி ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். ஒரு டம்ளர் தண்ணி. நம்ம இதை சட்டியில் நுர லைட்டாக வரக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா சட்டி சூட்டில் கொதிச்சிச்சின்னா ரசம் மட்டும் யாராக இருந்தாலும் எப்பயுமே கொதிக்க விடாதீங்க. கொதிக்க விட்டாலே ரசம் டேஸ்ட்டு போயிடும். ரசத்துக்கு வந்து ரெண்டாவது சீக்ரெட் வந்து மெயினாக சர்க்கரை. ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போடுங்க. பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றது, அதனால் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம குழம்புக்கு போடுற மிளகாத்தூள் மசால் தூளோட ஒரு அரை ஸ்பூனு. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் என் குட்டீஸுங்க எங்களுக்கெல்லாம் நான் சீரக மிளகோட நிறுத்திடுவேன். இது வந்து பெரியவங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் வைக்கணும். அவ்வளோதான். பபுள்ஸ் மேலே வரக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை இறக்கணும். பெருங்காயம் வந்து இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்த பின்னாடி போடலாம். வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் பெருங்காயம் போடுங்க. நான் ரசம் நிறையா இருக்குது, அதனால் 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது பபுள்ஸ் வரதை பார்த்துட்டு இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். நல்லா பொங்கி வருது. கொத்தமல்லி தழை கொஞ்சம் நல்லா போடுங்க. ஏன்னா ஒரு சட்டி நிறையா ரசம் வைக்கிறதுனால கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஏன்னா சட்டி சூடில் கொதிச்சிரும். இப்போ ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டா சூப்பராக ரசம் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். சட்டி ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு செம்மையாக சாப்பிட்லாம் வாங்க. ரசம் ரெடி, மூடி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும்.